Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தி வந்து பொன்னி அப்ரிஷியேட் பண்றாரு. நீ சூப்பராக பாடின பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை அண்ணா குறை சொன்னாங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து எதுனாலும் பர்ஃபெக்டாக பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. உனக்கு சங்கீதம் பத்தி எதுவுமே தெரியாது, ஆனால் நீ வந்து இவ்வளோ அழகா பாடியிருக்க, ஏன்னா உங்க அப்பா வந்து அவ்வளோ அழகா பாடுவாருன்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பொன்னியை பாராட்டுறாங்க. சக்தி வந்து பிரீத்தி கிட்ட சொன்னதே நினைச்சு பார்த்து பிரீத்தி வந்து ஃபீல் பண்றாங்க. நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கியா பொன்னி, ஒன்னு சீக்கிரமாவே அங்கிருந்து துரத்துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா கிட்ட சொல்றாரு, பொன்னி நல்லா தானே பண்ணா, எதுக்கு அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு பிடிச்சது இருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சிவானி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பொன்னி பாடின சாங்கை வந்து சென்ட் பண்றாங்க. எல்லாருமே சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கேட்டு ஜெயா வந்து போனை புடுங்கி சாப்பிட உட்கார வைக்கிறாங்க சிவானிய. சந்திரசேகர் சொல்றாரு, எதுக்கு இப்ப சிவானி கிட்ட ஹாஷா நடந்துக்கிற, இது வரைக்கும் நீ இப்படிலாம் நடந்துக்க மாட்டியே, அவ பொன்னியோட ஆடியோ எல்லாருக்குமே சென்ட் பண்றனாலயா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அவ சாப்பிடணுன்றதுக்காக தான் நான் உட்கார வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது தம்பாராவையும் க்ளீன் பண்றாங்க. அதை பார்த்து ஜெயா வந்து டென்ஷன் ஆறாங்க. எதுக்கு நீ அதை தொட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. Thank you.